வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா இப்போ வந்து சீனா மற்றும் திபெத்துக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. காரணம் என்ன? நேபாளத்தில் நிலவும் அசாதாரணமான சூழல் காரணமாக கைலாஸ் மானசரோவர் யாத்திரைக்கு போனாங்களே இந்தியர்கள், அவங்க சிக்கி இருக்காங்க. உடனடியாக இந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சீனா கவர்மெண்ட் மற்றும் தன்னாட்சி திபெத் பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த ரெண்டு பேரை கான்டாக்ட் பண்ணி சிக்கி இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உடனே சீனா அரசும் திபெத் தன்னாட்சி பகுதி அபிஷியல்ஸும் இந்தியர்களை மீட்டிருக்காங்க. மீட்டு அவங்க பத்திரமாக இந்தியா திரும்ப வழிவகை செஞ்சிருக்காங்க. இதற்காக இப்ப சீனாவுக்கும் திபெத்துக்கும் இந்தியா நன்றி தெரிவிச்சிருக்கு. இது முதல் டாபிக். gurumurthy இருக்காருல்ல, அவர் சமீபத்துல ஒரு சேனலுக்கு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல அண்ணாமலை எதற்காக தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டாரு, இதன் பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன, பாஜகவுடைய மேலிடத்துடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிற மாதிரி gurumurthy சில பாயிண்ட்ஸை வந்து சொல்லியிருக்காரு. அதுல முதல் பாயிண்ட் என்ன? Annamalai was too fast. Annamalai ரொம்ப வேகமா இருக்கிறதுனால தான் அவரை மேபி தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திருப்பாங்க. தமிழகத்துல பாஜக படிப்படியாக வளர நினைக்கிறது, பாஜக மேலிடம் கட்சியை படிப்படியாக வளர்க்க நினைக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை ரொம்ப ஃபாஸ்டா இருந்ததுனால மேபி மாத்திருக்கலாம் அப்படின்னு gurumurthy சொல்லியிருக்காரு. ஃபாஸ்டா கட்சியை வளர்க்கறதுல என்ன தப்பு? அதுதானே வேணும். டூ பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ்ல இருந்து மூணு நாலு வருஷத்துல கட்சியை லெவன் பர்சன்டேஜ் டுவெல் பர்சன்டேஜுக்கு கொண்டு போயிட்டாரு அண்ணாமலை. சில கட்சிகள்லாம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமும் முயற்சி பண்றாங்க கட்சி தலைவர்கள். ஃபைவ் பர்சன்டேஜ் தாண்ட முடியல ஓட் ஷேர். ஆனா வித்தின் த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்ல அண்ணாமலை டபுள் டிஜிட்டை கிராஸ் பண்ணியிருக்காரு ஓட் ஷேர். Huge achievement. அப்படியே கண்டினியூ பண்ண வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாஜக மேலிடம், இந்நேரம் எப்படி தெரியுமா களம் இருந்திருக்கும்? அதிமுக தலைமையில ஒரு அணி, திமுக தலைமையில ஒரு அணி, நாம் தமிழர் அணி, விஜயுடைய அணி, பாஜக தலைமையில ஒரு அணி, ஐந்து முனை போட்டி தமிழகத்துல இருந்திருக்கும். ஐந்து முனை போட்டி இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு விழுக்காடுக்கு மேல ஓட்ஷேரை என்டிஏ வாங்கினாங்க. அதான் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே வாங்கிட்டாங்களா பதினெட்டு பர்சன்டேஜ் என்டிஏ, இது என்ன பெரிய சாதனையா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல விஜயகாந்த் தலைமையிலான பாஜக கூட்டணி என்டிஏ, தேமுதிக அப்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுல என்டிஏவுக்கு விழுந்த வாக்குகள்ல முக்காவாசி வாக்குகள் தேமுதிகவுக்காக, விஜயகாந்துக்காக விழுந்த வாக்குகள். ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏவுக்கு விழுந்த வாக்குகள் பாஜகவுக்காக, மோடிக்காக, அண்ணாமலைக்காக விழுந்த வாக்குகள். அதனால ரெண்டாயிரத்தி பதினாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் கம்பேரே பண்ண முடியாது. ஓகே, அப்போ இப்ப வந்து பிஜேபி தலைமையில ஒரு அணி வந்து கண்டிப்பா இருந்திருக்கும். டெஃபினட்டா இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை பிஜேபி கூட்டணி வாங்கியிருப்பாங்க. இருபத்தைந்து விழுக்காடு வாக்குகள் எடுத்தா போதுமானதுங்க. ஏன்னா ஐந்து முனை போட்டி. டெஃபினட்டா முப்பதுல இருந்து நாற்பது தொகுதிகளை என்டிஏ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். சரியா திட்டமிட்டு வேட்பாளர்களை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அறிவித்து பிரச்சாரத்தை முடுக்கி விட்டிருந்தா அண்ணாமலை டெஃபினட்டா இருபதுல இருந்து முப்பது தொகுதிகளை வாங்கி கொடுத்துருப்பாரு. ஆனால் பாஜக மேலிடம் தவறிட்டாங்க. அண்ணாமலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காரு, இதெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி பாஜக மேலிடம் மாத்திருக்காங்க அப்படின்னு gurumurthy சொல்லியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, மகாராஷ்டிராவையும் தமிழ்நாடையும் கம்பேர் பண்ணியிருக்காரு. ஒரு காலகட்டத்தில் மகாராஷ்டிராவில் பிராமண வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது பீக்கா இருந்துச்சு. தமிழகத்திலையும் கடந்த எழுபது எழுபத்தி ஐந்து வருடங்களாக பிராமண வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது இருந்துக்கு இருக்கு. மகாராஷ்டிராவை பாருங்க, இந்த நிலைமையை மாற்ற இருபது வருடங்களாக பாஜக கடும் எஃபர்ட்டை போட்டு இதை ஓவர் கம் பண்ணாங்க. இப்போ பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒருவர் அங்கே மகாராஷ்டிரால முதல்வராக இருக்காரு. இது ஒரு மிராக்கிள். அது மாதிரி தமிழகத்தையும் மாற்றணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு gurumurthy அவர்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறதுனால, நிறைய பேர்கிட்ட நம்ம வந்து பேசுறதுனால ஒரு விஷயம் வந்து தெரியுது. எந்த பிராமணரும் தமிழகத்தில் அவங்க சமூகத்தை சேர்ந்த ஒருத்தங்க தான் வந்து முதல்வராக வரணும் அப்படின்னு நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் மேக்சிமம் யாரும் அப்படி சொல்லலை. பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க தான் சீஃப் மினிஸ்டராக வரணும் அப்படின்னு யாருமே நினைக்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் திராவிட அரசியலுக்கு மாற்றாக ஒரு பாலிடிக்ஸ் வந்தால் டெஃபினட்டாக பிராமணர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் சனாதனம், பார்ப்பனியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் உளறிக்கு இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் செக் வைக்க முடியும். திராவிட அரசியலுக்கு மாற்றாக ஒரு அரசாங்கம் வந்து உட்காந்துச்சுன்னா அவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, எங்களுக்கு எதிராக யாராவது பேசுறாங்க அப்படின்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பாங்க. இதுதான் பிராமணர்களுடைய ஆசையா இருக்கு. அப்போ திராவிட அரசியலுக்கு மாற்றாக யார் ஒரு களத்தை உருவாக்குனது? வேற யார்? அண்ணாமலை தான் உருவாக்குனாரு. திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை தான் ஒரு மாற்றத்தை நோக்கி அரசியலை நகர்த்தினார். இப்பயும் அவர் என்ன சொல்றாரு? மாற்றத்துக்காக அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு தான் இப்பயும் சொல்றாரு. அப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மெஜாரிட்டி பிராமணர்களுடைய ஆதரவு அண்ணாமலைக்கு இருக்கு. அண்ணாமலை பிராமண சமூகம் கிடையாது, ஆனாலும் பிராமணர்கள் அண்ணாமலைக்கு அதிகமாக சப்போர்ட் பண்றாங்க. காரணம், அவங்களுக்கு தேவை மாற்றம், அது அண்ணாமலையினால கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நம்பிக்கை. சில பேர் கேட்கலாம், விஜய் புதுசாக தானே கட்சி தொடங்கியிருக்காரு, அவர் மாற்று அரசியலை கொடுக்க முடியாதா அப்படின்னு நினைக்கலாம். திமுக எந்த ரூட்டை ஃபாலோ பண்ணாங்களோ அதே ரூட்டை தான் விஜயும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதனால விஜய் மாற்று அரசியலை கொடுக்குற மாதிரியெல்லாம் தெரியல. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நாசா இருக்காங்கல்ல, அவங்க விண்வெளி ப்ராஜெக்ட்ல இனி சீனர்களுக்கு இங்க இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.